சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். யார் எழுதுனா இது? தாவீது எழுதின சங்கீதம். ஸோ ஒரு தாவீது ஒரு ராஜாவாக இருக்கிறான். ரெண்டாவது தாவீது கர்த்தருக்கு பிரியமானவனும் கூட இல்லையா? தாவீதை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார், அவருக்கு இரு அவருடைய இருதயத்துக்கு உகந்தவனாக ஏற்றவனாக காணப்பட்டான். அவருடைய இருதயத்துக்கு பிரியமானவன், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருக்கிற ஒரு தாவீது. அது மட்டுமல்ல, அவன் ஒரு ராஜா. இந்த ராஜாவுக்கே ஆலோசனை தேவைப்படுகிறது பாருங்க. தேவனுக்கு பிரியமாயிருந்தவனுக்கே என்ன தேவைப்படுது? ஆலோசனை தேவைப்படுகிறது. ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்றார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஸோ ஆண்டவருடைய வழிகள் என்ன, இதான் நம்ம பார்ப்போம். ஆண்டவருடைய வழி என்ன, ஆண்டவருடைய வழி எப்படிப்பட்டது அப்படின்னு பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்து எட்டாவது வசனமும் ஒன்பதாம் வசனமும். என் வழிகள் உங்கள் வழிகள் அல்ல. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய நினைவுகள் உன்னுடைய, நான் யோசிக்கிற மாதிரி நீ யோசி. இப்போ நமக்கே பாருங்களேன், ஒரு புருஷன் யோசிக்கிற மாதிரி மனைவி யோசிக்கிறாங்களானா இல்லை, அம்மா யோசிக்கிற மாதிரி பிள்ளைங்க யோசிக்கிறாங்களானா இல்லை, டீச்சர் யோசிக்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யோசிக்கிறாங்கன்னா இல்லை. டீச்சர் சொல்லிட்டு வந்திருப்பாங்க, டே ஹோம் ஒர்க்லாம் நாளைக்கு பண்ணிட்டு வந்துன்னு. இவன் பயந்து பயந்து எழுதிட்டு வந்திருப்பான். நாளைக்கு அங்கே போனால் டீச்சர் அதை பற்றி மறந்துருப்பாங்க. ஒரு சிலவன் பண்ணாமல் போயிருப்பான். ஹோம்ஒர்க் பண்ணாமல் போனவனுக்கு சந்தோஷமாக இருக்கும், எப்பா கடைசி வரைக்கும் கேட்கல, அந்த பேர் எப்படா பெல் அடிப்பாங்கன்ற வரைக்கும் காத்திருப்பான். பெல் அடிச்சிட்டாங்கன்னா சந்தோஷம், இனிமேல் கேட்க மாட்டாங்கன்னு. ஸோ தேவனுடைய நினைவுகள் வேற, நம்முடைய நினைவுகள் வேற. தேவனுடைய வழிகள் வேற, நம்முடைய வழிகள் வேற, முற்றிலும் மாறுபட்டது. கர்த்தர் சிந்திக்கிற மாதிரி நாம சிந்திக்க முடியாது, நாம சிந்திக்கிற மாதிரி கர்த்தரும் சிந்திக்கிறது இல்லை. பைபிளில் சொல்லியிருக்கு, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். ஸோ நமக்கு இது கரெக்டாக இருக்குன்னு தோணும் சில சமயத்தில், இந்த வழி நமக்கு சரின்னு தோணும், ஆனால் அது மரணத்துக்கு நேராய் நடத்தும். இன்னைக்கு உலகத்தில் பாருங்களேன், எத்தனையோ வழிகள் இருக்குது. என் வழி தனி வழின்னு போகிற மக்கள் இருக்கிறாங்க, என் வழியில் நீ குறுக்க வராதன்னு சொல்கிற மக்கள் இருக்கிறாங்க, உன் வழி உனக்கு எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிற மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வழி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. அப்போ தேவனுடைய வழியானது உயர்ந்த வழியாக இருக்கிறது. ஸோ தேவன் இப்போ நம்ம பார்க்கும்போது நம்முடைய வழி சில டைம்ல வந்து இது நல்லா இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் ஃபுல் டிசைனர் யாரு?
ஆண்டவர் தான். சில சமயங்களில் நாம் தேவன் காட்டுகிற பாதையில் அந்த வழியில் நம்ம நடக்கும்போது அந்த எண்டு நமக்கு அந்த மு அந்த முடிவு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கடந்து போகும்போது தான் தெரியும். ஸோ இது வந்து கர்த்தருடைய வழி, இது ஆண்டவர் நமக்கு நடத்துகிற ஒரு பாதை என்பதே நமக்கு தெரியும். அப்போ ஒரு ஸ்க்ரீன், ஒரு திரைச்சீலையை உருவாக்கினவர் கர்த்தர். நாம் வந்து ஒரு முனையை பார்த்துட்டு ஒரு நுனியை மாத்திரம் ஒரு பகுதியை மட்டும் பார்த்துட்டு இது என்னுடைய வழியாக இருக்கும், இந்த வழியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சூட்டபிளான ஒரு இடத்த நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. நான் சொல்கிற புரியுதா? ஸோ கர்த்தருடைய வழியானது உயர்ந்ததாக இருக்குது. இப்படி யோசிச்சு பாருங்களேன். கீழே இருந்து மேலே பாருங்கள், வானத்தை பாருங்கள். இங்கேருந்து நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் தெரியும், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தெரியும். ஆனால் கர்த்தர் அங்கேருந்து பார்த்தாருன்னா அவருக்கு எவ்வளோ தெரியும்? அதாவது ஏசாயாவில் வாசிக்கிறோம், பூமியில் உள்ள ஜனங்கள் எப்படி இருப்பாங்களாம்? பூமியில் தராசில் வைக்கப்பட்ட ஒரு தூசியை போல. எத்தனையோ கோள்கள் இருக்கு, அதில் பூமி, அதெல்லாம் பூமியை கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கு தெரியுமா? கடுகை விட சின்னதான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, எனக்கு தெரியாது. இப்போ கர்த்தர் பார்க்குறாருன்னு வைங்களேன், கர்த்தர் உயர வானத்திலிருந்து பார்க்குறார், அவருடைய பார்வையில் எப்படி இருக்கும்? எல்லாம் தெரியும். அதான் டிசைனர். ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த டிசைனிங் வந்து எல்லாம் தெரியும். இங்கேருந்து அவன் டெலஸ்கோப்பில் எல்லாம் என்ன மைக்ரோஸ்கோப்போ எதை வச்சு பார்த்தாலும் சரி ஒரு பகுதியை தான் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தர் பார்க்கும்போது அங்கேருந்து பார்த்தாருன்னா சகலவற்றையும் உருவாக்குனவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஸோ அவர் தாங்க டிசைனர், அவர் தாங்க உருவாக்குனவர். அப்போ அவருடைய வழியானது உயர்ந்த வழியாக இருக்கிறது. யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிரித்த அந்த சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்குறோம். சங்கீதக்காரன் அறுபத்தி ஆறு ஆறுல சொல்றான், கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிளந்து அதன் வழியாக இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்? கடந்து போக பண்ணினார். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். அந்த கடலை உலர்ந்த தரையாக எப்படி மாற்றினாரா? நாசியின் சுவாசத்தினால. மூக்குல இருந்து அப்படி ஊதுனா போதும், கடலே என்ன செஞ்சிச்சு? உலர்ந்த தரையாக மாறிச்சு. நாசியின் சுவாசத்தினாலே அவர் கடலை வெட்டாந்தரையாக மாற்றினார். யோசுவாவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே சூரியனையும் சந்திரனும் அங்கே என்ன செய்கிறது? தரித்து நின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரி, பழைய ஏற்பாட்டில் மட்டும்தான் இந்த அற்புதமா அப்படின்னா இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா ஆறாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் பேதுரு மட்டும் சிறைச்சாலையில் இருக்கிறார். அப்போ ஆச்சரிய அநேக எத்தனை காவல், மூன்று காவல். இந்த மூன்று காவலையும் கடந்து சென்று ஒரு தூதன் அவனுடைய கட்டை அவித்து என்ன செஞ்சுட்டு வரான்? கூட்டியாந்து எங்க கொண்டு வந்து விடுறான்? ரோட்ல கொண்டு வந்து விடுறான். அவனுக்கு எப்படி இருந்ததா அது? ஆ, தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்பது போல அவன் தூக்கி தூக்கத்தில் இருக்கிறான். பாருங்க, கட்டுகளெல்லாம் அவிழ்த்துட்டு மூன்று காவலையும் விடுவித்து கொண்டு வந்து ரோட்ல விட்டுருக்குறாங்க. இவருக்கு தரிசனம் காண்பது, ஏன்னா பேதுரு தரிசனம் காண்பது போல இருந்துச்சான். அது மெய் என்று அவன் யோசிக்கல. வெளியில வந்ததுக்கப்புறம் தான் தோணுது, அப்பா நம்ம விடுவிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது அப்பதான் தெரியுது. கர்த்தருடைய வழிகள் உயர்ந்தது, அது உன்னதமானது, ஆச்சரியமானது, நம்முடைய சிந்தனைக்கு எட்டாததாக இருக்கிறது. அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் பாருங்க. யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபு பட்டயத்தால் என்ன செய்யப்படுகிறான்? கொல்லப்படுகிறான். பாருங்க, எவ்வளோ அற்புதம் செஞ்சவர், எவ்வளோ நல்ல காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு, எத்தனையோ பேரை காப்பாத்திருக்காரு. ஏன் யாக்கோபு மட்டும் கொன்னுட்டாரு? கொல்றது அவர் கொல்லலை, கொல்லுவதற்கு ஒப்பு கொடுத்தார். நல்லா கவனிங்க, சீஷர்கள் எல்லாருமே கொல்லப்பட்டார்கள். முதன் முதலாக கொல்லப்பட்டது யாரு? யாக்கோபு. அப்போஸ்தலர்கள்ல முதன் முதலாக கொல்லப்பட்டது யாக்கோபு. ஆனா அதே அப்போஸ்தலர்கள்ல கொல்லப்படாம இயற்கையாகவே மரித்தது யாரு? யோவான், அவனுடைய சகோதரன். தேவனுடைய வழியை பார்த்தீங்களா? இப்ப தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். யாக்கோபு கொல்லப்படணும், யோவான் கொல்லப்படக்கூடாது, இயற்கையாக சாகணும். இது மட்டும் இல்லை, எபிரேயர்கள் நிருபம் பதினோராம் அதிகாரம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா யாக்கோபு மட்டும் இல்லைங்க, எத்தனையோ விசுவாச வீரர்கள் எப்படி எப்படி மரித்திருக்கிறார்கள், விசுவாசத்திற்காக கொல்லப்பட்டிருக்கிறதை நம்ம பார்த்து பார்க்குறோம் இல்லையா? நெருப்பில் போடப்பட்டாங்க, ஈட்டினால் குத்தப்பட்டார்கள், சிங்கங்களுக்கு இரையாக்கப்பட்டார்கள், நிறைய பட்டியல் போடுறாரு. ஸோ அவ்வளவு தூரமாக தேவன் அவர்களுக்கு அனுமதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ தேவனுடைய திட்டத்தை இங்கேருந்து நம்ம பார்த்தோன்னா பார்க்க முடியாது. பூமியிலேருந்து தேவனுடைய திட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா கொஞ்சம் தான் தெரியும், தெரியாது. தேவன் மேலே வானத்திலிருந்து நம்மை பார்க்கும் பொழுது நம்மை குறித்ததான திட்டம், நம்மை குறித்ததான அந்த பிளான், வழி என்ன என்பது அவருக்கு தெரியும். அதன் வழியிலே நம்ம என்ன செய்கிறார்? நடத்துகிறார். ஸோ என்னைய வந்து இந்த நிலைமையில வச்சிருக்கிறாரு, அவனை வந்து அந்த நிலைமையில வச்சிருக்கிறாருன்னா அது தேவனுடைய திட்டம். நம்ம அங்கே கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இது தேவனுடைய வழியானது உயர்ந்ததாக இருக்கிறது, சிறந்ததாக இருக்கிறது. சரி, ரெண்டாவது சங்கீதம் பதினெட்டாவது சங்கீதம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். தேவனுடைய வழி உத்தமமானது. சரி, முதல்ல பார்த்தோம் தேவனுடைய வழி உயர்ந்தது. அதை வந்து நம்முடைய நம்ம கண்ணோக்கி பார்க்கும்போது நமக்கு நம்முடைய அறிவுக்கு எட்டாது. ரெண்டாவது இங்கே சொல்லியிருக்கு தேவனுடைய வழி உத்தமமானது. உத்தமமானதுன்னு சொன்னால் அதில் குறை இருக்காது. நீங்கள் கடைக்கு போகும்போது சாரியை பிரித்து காட்ட சொல்கிறீங்களே, அந்த மாதிரி ஆண்டவர்கிட்ட வந்து கொஸ்டின்லாம் கேட்டு, ஆண்டவரே நான் ஒரு வாட்டி பார்க்கட்டுமா, உங்கள் பிளான் எனக்கு கொஞ்சம் காட்டுங்க. இப்போ வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ப்ளூ பிரிண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த இந்த இடத்துல காலம் வருதுங்க, இந்த இடத்துல ரூம் வருது, இங்கே பெட்ரூமு, இது இது இங்கே வந்து உங்களுக்கு டாய்லெட் வருது, இங்கே கெஸ்ட் ரூமு அப்படின்னு சொல்லி எல்லா பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சு அந்த ப்ளூ பிரிண்ட்டை காட்டுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு டிசைன் ஒன்று பண்ணிட்டீங்க, அதை கொண்டு போய் ஓனர்கிட்ட காட்டுறீங்க. அவர் சொல்கிறாரு, இல்லைங்க இந்த இடத்துல வேண்டாம் எனக்கு, இங்கே பெட்ரூம் எனக்கு வேண்டாம், இந்த இடத்துல மாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது இன்ஜினியர் என்ன செய்வார்னா அந்த இடத்த மாற்றிடுவார். ஆனால் கர்த்தர் ஒரு டிசைன் வச்சுட்டாருன்னா உங்களை குறித்த ஒரு திட்டம் அல்லது ஒரு பிளான், ஒரு அந்த தீர்மானத்தை, ஒரு வழியை உங்களுக்குன்னு வச்சுட்டாருன்னா ஆண்டவர்கிட்ட போயிட்டு ஆண்டவரே எனக்கு காட்டுங்கன்னு சொல்லி கேட்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா ஆண்டவரே எனக்கு இது பிடிக்கல, இந்த இதை கொஞ்சம் மாற்றி வச்சா எனக்கு நல்லா இருக்கும், இந்த வேலை எனக்கு செட் ஆகலை, எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா தேவனுடைய வழியானது எப்படி இருக்கிறது? உத்தமமாக இருக்கிறது. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், ஆண்டவரே உம்முடைய வழியில என்னை நடத்தும். அது தேவனுடைய வழியானது ஒரு முழுமையானது, சிறப்பானது, அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நம்ம எதுவும் மாற்றவும் வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த கூகுள் மேப் இருக்குல்ல, வழி எங்கேயாவது தெரியாத இடத்துக்கு போனோன்னா என்ன செய்யணும்? நேவிகேஷன் போட்டு போகிறோம் இல்லையா, மேப்பு போட்டு போகிறோம். இந்த கூகுள் மேப் சில நேரத்தில் வந்து நம்மை தவறான வழியை காட்டும். ஆனால் கர்த்தருடைய வழி நம்மை ஒருபோதும் என்ன செய்யாது, தவறான வழியை காட்டாது. தேவனுடைய வழி உத்தமமானது, அது உயர்ந்தது, சிறந்தது. மாற்றம் மாற்றம் இந்த கூகுள் மேப்பில் கூட அப்பப்போ அப்டேட் கேட்கும் தெரியும், பார்த்துருக்கீங்களா? அப்டேட் வரும். தேவனுடைய வழியில் என்ன கிடையாது, அப்டேட்டே கிடையாது. உங்களை குறித்து ஒரு திட்டம், ஒரு பிளானு, ஒரு வழி வச்சிருந்தாருன்னா அது அவ்வளோதான், அங்கே அப்டேட்டுக்கே வழி இல்லை. இப்போ தேவனுடைய வழி உயர்ந்தது, உத்தமமானது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அதில் எதுவுமே நம்ம மாற்ற வேண்டாம், அந்த வழியில் நம்ம நடந்தால் போதும். இப்போ நமக்கு கொஸ்டின் அடுத்து என்னன்னா, இதை நான் எப்படி இந்த வழியை நான் கண்டுபிடிக்கிறது? இதுதான் தேவனுடைய வழி, இதில் தான் நான் போகணும், இது சரியான பாதை தான் அப்படிங்கிறத நான் எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? அதுதான் இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. அதில் தான் இன்னைக்கு நம்ம தவறுகிறவர்களாக இருக்கிறோம். ஸோ இந்த தேவனுடைய வழியில் நம்ம நடக்கணும்னு சொன்னால் ரெண்டு காரியம் நமக்கு ரொம்ப அவசியம். என்னது? வேத வசனம் நமக்கு தெளிவாக கொடுத்தாச்சு, இதுதான் வழி, இதில் நடக்கணும் நடக்கணும். இது நம்ம படிக்கிறோம். இதில் நமக்கு அநேக கற்பனைகள், கட்டளைகள், நாம் நடக்க வேண்டிய வழிகள் எல்லாவற்றையும் இதில் கற்று கற்றுக் கொடுத்துட்டார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும். வேதத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபித்து, ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு காண்பியும், இன்னைக்கு நான் எந்த வழியில நடக்கணும் என்பதை எனக்கு கற்றுக் கொடும் என்று சொல்லி தேவனுடைய வழிக்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஜெபித்து வேதத்தை வாசித்து அதன் வழியிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நடக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய சமயத்தில் இதை கர்த்தர் சொன்னார், கர்த்தர் எனக்கு இதை வெளிப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி நம்முடைய சுயமாக சில வழிகளை தெரிந்து கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். ஸோ நாம் அவரோடும் தேவனுடைய வார்த்தைகள் நம்மோடும் கூட இருக்கும் பொழுது, நாம் தேவனுடைய வார்த்தையில நாம் நிலைத்திருக்கும் பொழுது கர்த்தருடைய வழியிலே நாம் நடக்க முடியும். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் பாருங்களேன். இங்கே பேதுருவை குறித்து நாம் பார்க்குறோம். சீமோன் பேதுரு சொல்கிறான், ஆண்டவரே, ரா முழுவதும் வலை போட்டும் எங்களுக்கு என்ன கிடைக்கல? ஒன்றும் கிடைக்கல. இது வந்து சீமோனுடைய வழி, அதான் பேதுருவின் வழி. அவனுக்கு நைட்டு ஃபுல்லாக வலை போட்டாங்க. ஏன்னா பேதுருவுக்கு தெரியுமா தெரியாதா எங்கே மீன் இருக்கும் எல்லாம் தெரியும். நம்ம நிறைய பிரசங்கம் இதுலேருந்து கேட்டிருக்கோம் இல்லையா? அவன் ஒரு மீனவன், பேதுரு ஒரு மீனவன். எங்கே மீன் இருக்கும், எந்த சமயத்தில் போய் மீன் பிடிச்சா தெரியுன்றது மீனவர்களுக்கு நன்றாய் அறிந்த ஒன்று. இரவு முழுவதும் வலை வீசினார்கள். ஆனால் அங்கே சொல்லியிருக்கு ஒன்றும் அகப்படவில்லை. யோசிச்சு பாருங்களேன், சில டைமில் அட்லீஸ்ட் வீட்டுக்காவது மீன் கிடைக்கும்ல. அந்த மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா வலையில் விற்பனைக்கு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் வீட்டுக்கு சமையலுக்காவது என்ன இருக்கும், கிடைக்கும். ஆனால் இங்கே பேதுரு சொல்கிறான், ஒன்றும் அகப்படவில்லை. சுயத்தை சார்ந்து அவனுடைய வழியில போனான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு நாலாம் வசனத்தில், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னான், இல்லை நாங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ போ. இது ஆண்டவருடைய வழி. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஆழத்தில் போய் வலைகளை போடுங்கள், வலைகளை போடுங்கள். இது ஆண்டவருடைய வழி. சீமோன் என்ன சொன்னா, நாங்களாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், நைட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணோம், ஒன்றுமே இல்லை. இப்போ ஆண்டவர் யாரு? இயேசு கிறிஸ்து யாரு? காமனாக பேசுவோம் இந்த இடத்துல. தச்சன், ஒரு கார்பெண்டர். பேதுரு யாரு? மீனவன். சொல்றான், நாங்கெல்லாம் நைட்டு ஃபுல்லாக, எங்களுக்கு தெரியாததா, நைட்டு ஃபுல்லாக நாங்கள் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டோம், அங்கே எதுவுமே கிடைக்கல. ஒரு தச்சன், ஒரு கார்பெண்டர் நீங்கள் சொல்கிறீங்க, சரி ஓகே ஏதோ சொல்லிட்டீங்களே, ஆகிலும் ஏதோ சொன்னோன்றதுக்காக என்ன பண்ணுறோம், உம்முடைய வார்த்தையின்படியே வலை. நல்லா பாருங்க, சிங்குலர். ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு? வலைகளை போடுங்கள்ன்றாரு. நீங்க போங்க, நிறைய கிடைக்கும். ஆனா பேதுருடைய சிந்தனையில் எப்படி இருந்தது? ஆனா நைட்டு ஃபுல்லாக போயிட்டு வந்தாச்சு, ஒரு வலையை எடுத்துட்டு போனா போதும், ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம், ஏதோ அவர் சொல்லிட்டாரேன்றதுக்காக போறான். போய் வலையே எடுத்துட்டு போறான். போகும்போது அதிகமான மீன்களை பிடித்தார்கள். வலை கிழிந்து போகத்தக்கதாக அதிகமான மீன்களை. பாருங்க, ஆண்டவருடைய வழி எப்படிப்பட்டதுங்க.
உத்தமமானது. சில சமயங்கள் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும்போது நம்ம ஆண்டவருக்கு டீச் பண்ணுறோம். சொன்னாலாம் கேட்க மாட்டார் பிரதர், சொன்னாலாம் கேட்க மாட்டார், வேலைக்கு ஆகாது. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போ, போய் பேசு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளே என்ன பண்ணிடுறோம்? ஒரு தடை வச்சிடுறோம். அவர் அப்படிதான். தேவன் சில சமயங்களில் வேத வசனத்தின் மூலமாகவோ தேவனுடைய பிள்ளைகள் மூலமாக உங்கள் மீது அக்கறை கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் மூலமாகவோ ஆலோசனை கொடுக்கும்போது, வழியை காண்பிக்கும்போது கீழ்ப்படிந்து நடக்கணும். அப்போ கூட எப்படி நடப்பான்? சரி ஏதோ சொல்லிட்டார, ஒரு வலையை தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்? போகிறான். ஆனால் திரளான மீன்களை பிடித்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ கீழ்ப்படுகிறது கீழ்ப்படுகிறது பெரிய விஷயந்தான், அது ஒன்றும் பெரிய இது இல்லை. கீழ்ப்படியாமல் இருக்கிறத விட கீழ்ப்படுகிறது பெரிய விஷயம். ஆனால் முற்றிலுமாக தேவன் என்ன சொன்னாரோ அப்படியே கீழ்ப்படியணும். ஆண்டவர் என்ன சொன்னாரு? வலைகளை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னா வலைகளை எடுத்துட்டு போனோம். கீழ்ப்படிந்தார்கள், ஆனால் வலையை தான் எடுத்துட்டு போனாங்க. இப்படிப்பட்ட கீழ்ப்படிதலை தேவன் எதிர்பார்க்கல. முற்றிலுமான கீழ்ப்படிதலை தேவன் எதிர்பார்க்கிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்து நான்கு பாருங்களேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும். இதுதாங்க உங்களுடைய டெய்லி ப்ரேயரில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்குது, ரைட்? கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம், ரைட்டு. அது லைட்டை காட்டுது, ஆனால் என்ன செய்யறது இல்லை, நடக்கிறது இல்லை. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவருடைய வழிகளில் நடக்கணும். பாதையை காட்டுகிறார், அதில் நடக்கும்போது தான் நாம் பாக்கியவான்களாக இருப்போம். நாம் கர்த்தருடைய வழியிலே நடப்பதற்கு நமக்கு உதவியாக இருப்பது முதல்ல வேத வசனம். ரெண்டாவது தேவன் நமக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர். தேவன் நமக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்வார்? வழியை காட்டுகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவானை அனுப்புகிறேன். எதுக்கு? ஆ, நான் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்துகிறவர், அவர் உங்களுக்கு போதிக்கிறவர், உங்களை நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திக்கற்றவர்களாக விட்டு போகல, நமக்கு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்துட்டு போயிருக்கிறார். யோவான் பதினாறு பதிமூணு, சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை அவர் நடத்துவார். சத்திய ஆவி வரும்பொழுது அவர் உங்களை சத்தியத்திற்குள் நடத்துவார். சத்தியம்னா என்னது? வேத வசனத்தில் நான் உங்களுக்கு போதித்த வசனங்களை அவர் நினைவுபடுத்துவார், அவர் உங்களுக்கு போதிப்பார், அவர் உங்களை அதிலே உங்களை நடத்துவார். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினோராவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனம், ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார். பேதுரு சொல்றார், அங்க ஒரு தரிசனம் பார்க்கிறார் இல்லையா? தரிசனம் என்ன தரிசனம்? வானத்திலிருந்து ஒரு ஒரு கூடை, அதான் ஒரு கூடை மாதிரி இருக்கு, அதில் நிறைய மிருக ஜீவன்கள்லாம் இருக்குது, ரெண்டு காலு நாலு காலு எல்லாம் இருக்குது, ஊறுறது பறக்கிறது எல்லாம் இருக்கும். சரியா? எல்லாமே இருக்குது. அடித்து புசி. உடனே என்ன பண்றாரு? இவருடைய வழி, பேதுருவின் வழி என்ன? ஐயோ இல்லை ஆண்டவரே, நான் இதெல்லாம் ஆண்டவர் சொல்லாரு, என்னுடைய வழி என்ன? நீ போ. புறஜாதிகளுக்கு அங்கே திறவுகோலை கொடுப்ப கொடுத்து வச்சிருக்கிறார். முதன் முதலாக அந்த திறவுகோலை ஓப்பன் பண்றதுக்காக நான் தரிசனத்தை பேதுரு பெற்றுக்கொண்ட இடம் அது. நீ போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பேதுரு அந்த தரிசனம் முடிஞ்ச உடனே, நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார். இங்க தரிசனம் காண்றான், மேல் வீட்டில் கீழ் வீட்டில் செசரியாவில இருந்து ஆள் வந்துட்டாங்க. வந்த உடனே இவன் காண்ற தரிசனம், இங்க ஆள் கூப்பிடுறாங்க. ஸோ தேவனுடைய வழி நடத்தல் என்பதை அவன் உறுதிப்படுத்தி கொண்டு சந்தேகப்படாமல் அவன் போறான். ஆவியானவர் சொன்னதுக்கு கட்டளையிட்டு போகிறான். சில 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 சமயங்களில் கர்த்தர் நம்மை நடத்தும் பொழுது சந்தேகப்படாமல் இது தேவனுடைய வழி நடத்தல் என்பதை உறுதி செய்து கொண்டு அதன் வழியிலே நட நடங்கள். கர்த்தர் நம்மை நடத்துவார். சரி, அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரத்துக்கு வாங்களேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூணு ரெண்டு. ஆ, இங்கேயும் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். யார்கிட்ட? சபைக்கு பேசுகிறார். பதினோராம் அதிகாரத்துக்கு பதினோராவது அதிகாரத்துல ஒரு தனிப்பட்ட மனுஷனிடத்துல பேசினார், பேதுரு இடத்துல. இங்க பதிமூணாவது அதிகாரத்துல சபையில பேசுகிறார், சபையார் இடத்துல. நீங்கள் அங்கே பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்திற்கு அவர்களை பிரித்து விடுங்கள் என்று சொல்லி சபையார் இடத்துல பேசுகிறார். ஸோ தனிப்பட்ட முறையிலையும் பரிசுத்த ஆவியானவர் பேச முடியும், சபையிலையும் பரிசுத்த ஆவியானவர் பேச முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துக்கு வாங்களேன். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பரிசுத்த ஆவியானவருடைய இடைப்பாடுதல் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். பதினாறு ஆறு. இதுவரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணாரு? அனுமதித்தார். பேதுருட்ட சொல்றாரு, நீ போன்றாரு. ஒட்டுமொத்த சபைக்கும் சொல்றாரு, நீங்கள் இந்த காரியத்துக்காக பர்னபாவையும் பவுலையும் பிரித்து விடுங்கன்றாரு. ஆனா ஒரு கட்டத்துல பரிசுத்த ஆவியானவர் தடை பண்றாரு, நீங்க போய் ஊழியம் செய்யாதீங்க. ஊழியம் செய்யாதீங்கன்னு ஆவியானவர் தடை பண்ணுவாரா? ஊழியம் செய்யறதுக்கு தானே ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு, ஊழியம் செய்யாதன்னு சொல்லுவாரா? சில டைம்ல எங்க எப்ப செய்யணும், எப்ப செய்யக்கூடாது, எங்க செய்யணும், எங்க செய்யக்கூடாது என்கின்ற ஞானத்தை கர்த்தர் கொடுத்து செய்வார். பேசுற வார்த்தையும் கவனமா இருக்கணும். சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆவியானவர் நடத்துகிறார், நடத்துகிறவராக இருப்பார். சில சமயங்களில் ஆவியானவர் உட்கார வைப்பார் நம்மளை. அமைதியாக சில சமயங்களில் நாம் கற்றுக்கொள்வதற்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை அனுமதிப்பார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள். அப்ப தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படாமல் இருந்தால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல.
நாம் தேவனுடைய பிள்ளைகள்னு சொன்னால் நாம் தேவ ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். நம்முடைய செயல்கள், நம்முடைய நடக்கைகள் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டதாக இருக்க வேண்டும். எப்போதுமே நமக்கு உதாரணமாக இயேசு கிறிஸ்துவ வைங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம், அதை வாசித்து நம்ம முடிக்கலாம். லூக்கா நாலாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்து யோர்தானை விட்டு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். எதற்கு? சோதிக்கப்படுவதற்கு. ஸோ நமக்கு சில சமயங்களில் பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோதனை, ஏதாவது வியாதி வந்துச்சுன்னா சாத்தான் கொண்டு வந்தான்னு இல்லை. இப்போ மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு வாங்க, நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்களா? லூக்கா ஒரு காரியத்தை அங்க மறைக்கிறார். இயேசு பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். எதற்காக? சோதிக்கப்படுவதற்காக தான். ஆனா மத்தேயு சொல்லும்போது சொல்றாரு, இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவரால் வழி நடத்தப்பட்டார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில சில சமயங்களில் சோதனையை அனுமதிக்கிறார். லூக்கா சொல்லும்போது அவர் சோதிக்கப்படும்படியாக ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டார், பிசாசினாலே சோதிக்கப்படுவதற்கு என்று சொல்லி பார்க்குறோம். அப்போ சில சமயங்களில் சோதனை பிசாசினாலே சோதி சோதனை நமக்கு வரும். ஆனால் எல்லா சோதனையும் பிசாசினாலே வராது. ஆனால் தேவன் அனுமதிப்பார். ஆனால் சோதனை முடிந்த பிறகு எப்படி இருக்கும்? இப்போ கம்பேர் பண்ணி பாருங்க. உங்களால் வந்த சோதனை எப்படி இருக்கும் தெரியுமா? உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் தேவன் ஒரு சோதனையை அனுமதித்தார்னா அதில் எப்படி இருக்கும்? அது தேவனால், தேவனுக்கு அது மகிமை உண்டாகும். இந்த சோதனை முடிந்த பிற்பாடு தேவ தூதர்கள் வந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ தேவனுடைய வழி நம்முடைய வழி, இதை நாம் பார்த்தோம். தேவனுடைய வழி எப்படிப்பட்டது? உயர்ந்தது, நம்முடைய அறிவுக்கு எட்டாது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஆனால் தேவன் அங்கிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு வைத்திருக்கிற வழியானது திட்டவட்டமாக தேவனுக்கு தெரியும். அடுத்து தேவனுடைய வழி உத்தமமானது, அதில் எந்த குறையும் கிடையாது. நாம் அதை எதுவும் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அங்கே வைக்கணும், இது அங்கே வைக்கணும், மாற்றணும், என்னுடைய விருப்பப்படி இருக்கணும்னு அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. அது குறைவற்றது, உத்தமமானது. ஸோ இந்த வழியை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு காரியம் இருக்குது. என்ன? ஒன்று வேத வசனம், இன்னொன்று பரிசுத்த ஆவியானவர். ஸோ நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்முடைய பொறுப்பு என்னன்னா ஜெபத்தோடு கூட அதற்கு கீழ்ப்படுகிறது. வேத வசனத்துக்கு கீழ்ப்படியணும். பரிசுத்த ஆவியானவர் சொல்கிற வழியில் நம்ம நடக்கணும். இதை தவிர நம்முடைய சுயமாக எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்காதீங்க.
அது வந்து மரண வழியாக இருக்கும், அழிவுக்கு நேராக கொண்டு போகும், நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் தேவனுடைய வழியோ நமக்கு எதை கொண்டு வந்து சேர்க்கும்? மகிமையை கொண்டு வந்து சேர்க்கும். அதில் கஷ்டம் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், ஆனால் முடிவு எப்படி இருக்கும்? மகிமையுள்ளதாக இருக்கும். சில சமயங்களில் நல்ல வழியில் நடத்துவார், சில சமயங்களில் தடை பண்ணுவார். சிலருக்கு அற்புதத்தை செய்கிறார், சிலருக்கு என்ன செய்கிறார்? மரணத்தை கொடுக்கிறார். அது அவருடைய கரத்தில் இருக்குது. அதனால் யார் யாருக்கு எந்தெந்த ரோல் கொடுத்துருக்காரோ அதை தான் நடக்கும். அது அவருடைய வழி சரியாக இருக்கும். அந்த வழியில் நம்ம நடந்தால் போதும். ஜெபிப்போம். ஆண்டவருடைய சங்கீதக்காரன் சொன்னது போல, உம்முடைய வழியை எனக்கு தெரிவியும், அந்த வழியை எனக்கு போதித்தருளும், அந்த வழியில நான் நடக்கணும். உம்முடைய வேத வசனம் என் கால்களுக்கு தீபமாக இருக்கிறது மட்டுமல்ல, பாதை காட்டுகிறது. ஆனால் பாதையில நடக்கிறது யாருடைய வேலை? என்னுடைய வேலை. தேவன் கரம் பிடித்து நடத்துகிறவராக இருக்கிறார். வேத வசனத்துக்கு கீழ்ப்படிவோம், பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு செவி சாய்ப்போம். வேத வசனத்தின் வெளிச்சத்தில் நடந்து தேவனுக்கு மகிமையை கொண்டு செல்வோம்.